இவன் மின்வாரி அம்மன் எல்லாம் மெல்லிய கொடிய தள்ளிய கொடியான், மெல்லிய கொடியும் தள்ளிய கொடியான். நான் மின்வாரி அம்மன்
மா வாங்கம்மா வாங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குமா? சிறந்தார் வணக்கம்.
சரி, மக்கள் 16 பெற்று பெருவாழ் வாழ்ந்து சிரஞ்சீவியா தீர்க்காயுசு பெற்று வாழ்ந்திருப்பாய்.
ஆ
யார் என்று புரிந்தது?
புரிந்ததுமா?
எப்படி?
மின்னொலி மின்னொலி மின்னொலி.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்வார்கள் இல்லையா?
ஆ ஏலோகம். சரிம்மா. ஆமா.
அப்படி இந்த மூன்று உலகங்களே.
ஆ
அண்ணா போதும்.
ஆனால் எங்களுடைய உலகமே மேலே ஏழு உலகம் என்று சொன்னனே, அதிலே எங்க உலகமே நாங்கள் எங்களுடைய நாடும்
ஆ ஆமாம்மா. ஆ
ஆயா கிட்ட இருக்கு ஓடு.
என் தந்தையான மேகராஜன் இந்த நாட்டை அரசாட்சி
ஆ
ஆயா கிட்ட இருக்கு மிக்சர்.
செய்யக்கூடிய மன்னன் யார் தெரியுமா?
தண்ணி எடுத்துட்டு வாங்க.
யாருமா?
மேகலோகத்தை கதகத்தோடு ராஜனே பரிபாலனம் செய்து வரும் யாரு?
தெரிஞ்ச முடியானே.
என் தந்தையான மேகராஜனுக்கும் என் தாயாரான சமுத்திரவல்லி அம்மனுக்கும் நான் சிலேச புத்திரியவன் யாரு?
ஆ ஆ ஆ ஆ நன்றாக புரிந்தது.
என் பேரோ மின்னொலி முன்னேறி முன்னெலி மின் ஒலி மின் ஒலி மின் ஒலி.
ஆ மின்னொலி.
என்ன நேர்வழி
என் நேர்விழிக்கு மையெழுதி,
நான் நேர்வேடிக்கு மையேறி
நான் நேர்விழிக்கு மையெழுதி.
நான் புத்தியில் சிறந்த மாதே யாரோ மாதே, நான் புத்தியில் சிறந்த மாதே. என் தந்தையான மேகராஜருக்கும் தாயாரான சமுத்திரவல்லி அம்மனுக்கும் நான் ஒரே பொண்ணு.
ஆ, ஒரே பொண்ணு.
ஆனா என்னோடு உடன் பிறந்த சகோதரர் ஒருவர் இருக்கிறார்.
சரிம்மா.
அவர் எனக்கு முன்பதாக பிறந்தவர்.
யாரு?
எங்க அண்ணன் பேர் தான் இடிராஜன். இடிராஜன்
இடிராஜன். இடிராஜன்.
பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆச்சாமா?
இந்த மாங்கல்யத்துக்கு சொந்தக்காரர் யார்?
யாரு?
அவர் எக்குலத்தை சேர்ந்தவர்?
சேர்ந்தவர் யாரு?
அவர் பேர் என்ன உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
என்ன பேரு? சொன்னா தெரியும்.
எப்பா, இந்த மாங்கல்யத்துக்கு சொந்தக்காரர் பெருத்து நாட்டு அரசன்.
ஆ ஆ பெருத்த நாட்டுக்கு.
பெருத்து நாட்டு அந்த ஐவர் என்ன ஆடி பிறந்த அவர் அர்ஜுனார் மாலையிட்டார், மாலையிட்டார்.
அந்த ஐவரில்
அந்த வானவர் நாடி பிறந்தார். அவர் பாட்டி வரும் என்னை மறந்தார், என்னை மறந்தார். டெல்லி ஆகிய அஸ்தினாபுரம் என்பது 56 தேசத்திலும் தலைநகரம் என்று பெயர் படைத்த டெல்லி நாடு.
ஆமாம் ஆமாம் ஆமா.
அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் பாண்டு மகாராஜன்.
பாண்டு மகாராஜன்.
அன்னவருக்கு இரு தேவி, குந்தாதேவி, மாத்ராதேவி.
சரிம்மா.
மூவர்களுக்கும் பிறந்தவர்கள் ஐவராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்கள்.
ஐவருக்கு ராஜாக்களிலே இருவருக்கு இளையோர், இருவருக்கு மூற்றோர்.
இளையோர், மூற்றோர், அழகு மன்னன்.
ஆளால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
ஆமா.
10 அழகி 11 நாமதத்தை வகித்த 32 லட்சணம் புரிந்திய
நாமதேயம். ஆ ஆ பொருந்திய
32 லட்சணம் புரிந்திய அர்ஜுன மகாராஜன் என்னை மானம் புரிந்தார்.
அர்ஜுன மகாராஜன்.
ஆமா, எப்படி என்னை கல்யாணம் செய்தார்?
சரிம்மா. உங்களை எப்படி திருமணம் செய்தார்?
இப்ப கல்யாணம் செய்து ஒரு 10 நாள், ஒரு மாசம், 2 மாசம் இருக்குமா?
என்ன 5 நாளா பார்க்க புது பொண்ணுமா இருக்கீங்க? 10 நாளா, ஒரு மாசமா, 2 மாசமா, 3 மாசமா?
கிடையாது. எனக்கு திருமணம் நடந்து 9 வருட காலம் ஆகிறது. அம்மா, 9 வருஷம் 9 மாசம்.
9 வருஷம் ஆச்சா? நம்ப முடியலையே.
ஆமா, எப்படி என்றால் ஐவராஜாக்களுக்கும் ஒரு பெரியப்பா பிள்ளைகள் கௌரவர் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகளுக்கும் அவருக்குள் ஏற்பட்ட பகையினால் பகடையாடி வனவாசம் சஞ்சரிக்கும்படி கட்டளையிட்டான் துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஆ பகையினால் ஓ, சூது பகடையாடி.
ஆமா, அப்போ வனவாசம் சஞ்சரிக்கிற போது படியளக்க முடியாத பரம கடவுளை கோரி நாம மீண்டும் வனவாசம் தொலைத்து நாட்டுக்கு சென்றால் கட்டின துணியோட வந்தவன்.
சரிம்மா. ஆ போது கோரி ஆமாம் ஆமா.
அவனை எகுத்து யுத்தம் செய்வதற்கு ஏதாவது ஆயுத பரிசு வேணும் என்று படி அளக்கும்படியான பரமக்கடவுள் கோரி 60 அடி கம்பத்தில் மேல் நின்று கண்மூடி தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ. உண்மைதாம்மா. நின்று கண்மூடி.
ஆமா, இரு கண்களை மூடி அதுவும் ஒரு ஊசி முனையிலே ஒற்றைக்கால் பெருவிரலை ஊன்றி அரகரா சிவ சிவா சாம்பு சங்கரா என்று தவம் செய்து கொண்டு இருந்தார்.
மூடி ஊன்றி ஆ. ஆ. சரி.
என் கணவராகி அர்ஜுன மகாராஜன்.
சரி.
அந்த தவத்தை கலைக்க வேண்டும் என்று என் தந்தையான மேகராஜன் மேக கூட்டத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இருளடைந்த வண்ணமா சபித்து விட்டார்.
ஆ. ஆ. ஒன்று சேர்த்து ஓ, இருளில் இருந்த வண்ணமா சூழ்ந்து விட்டது.
ஆமா ஆமா.
ஆ.
உடனே எங்க அண்ணனாகி இடிராஜன் தடார் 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 இடியானது இடிக்கவும் நான் 4 திசைக்கும் மின்னலானது பளிச்சு பளிச்சுன்னு ஒளி கொடுத்து மழையானது பொழிகிற போது எங்க அண்ணன் இடிராஜனுக்கு எனக்கும் ஒரு விளையாட்டு அது.
ஆ. தடா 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 தடா. ஆ. ஆ. பளிச்சுன்னு ஆ. ஓ, அது விளையாட்டா வச்சுப்பீங்க.
நாங்க நானே அண்ணான ஓடுவேன், மழை பொழிகிற போது தான் எங்களுக்கு விளையாடு.
ஆ. ஓடுவேன். சரிம்மா.
விளையாட்டுப்பா.
சரி.
நான் ஓடுவேன், என்னை பிடித்து விட்டால் நீங்க ஜெயித்து விட்டீர் சொல்லுவேன்.
ஓடுவேன். அப்படி உங்க அண்ணன் சொல்லுவீங்க. ஆ.
நான் என்ன பண்ணுவேன், சனி மூலையில மின்னனா புள்ளியா மூலையில இருப்பேன்.
ஆ.
எங்க அண்ணனால ஓடி பிடிக்க முடியாது.
டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, கோபக்குறியோடு ஓடி வருவார்.
ஆ.
நம்ம தங்கை மாயமா மறைந்து விடுகிறாளே அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்போ எங்க அண்ணன் பிடித்து வருவார் என்று நான் ஓடுகிற போது என் முந்தைய சேலையானது இப்படி காற்றிலே பறக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அப்பதான் மின்னலானது பளிச்சு பளிச்சு என்று ஒலி கொடுக்கும் பாமர மக்களுக்கு.
சரிம்மா.
இது எங்களுடைய விளையாட்டு.
சரி.
உடனே எங்க அண்ணனாகி இடிராஜன் என் கணவராகி அர்ஜுன மகாராஜன் தவம் செய்கிறார்.
ஆ. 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 சரி.
அந்த கம்பத்து மேல் நின்று தவம் செய்கிறார்.
செய்கிறார்.
அவர் தலைக்கு நேரா வந்து தடார் என்று இடியானது இடித்தார்.
ஆ. சரி சரி.
என் கணவர் அண்ணாந்து உற்று நோக்கி பார்த்து எட்டி என் அண்ணனை பிடித்து என் கணவர் இக்கத்தில் அடைக்கிறார்.
பார்த்து பிடித்து சரி சரிம்மா.
எங்க அண்ணனுக்கு கண்கள் ரெண்டு பிதுங்கி கண்கள் இருந்து தார தாரியா தண்ணீர் வடிகிறது.
பிதுங்கி ஆ.
உயிரானது ஊசலாடி கொண்டிருக்கிறது.
சரி.
மைத்துனா உங்களை நான் மெச்சுகிறேன், எனக்கு உயிர் பிச்சை தாருங்கள், இனிமேல் எனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்.
ஆ. தாருங்கள், கொடுக்க வேண்டாம், கேட்கிறேன்.
அதோடு மட்டும் கிடையாது, அப்படின்னு உயிரோடு விட்டு விட்டால் என் தங்கையான மின்னோலி உனக்கு பரிசாகவே திருமணம் செய்து கொடுக்கிறேன் மைத்துனா அப்படின்னு எங்க அண்ணன் கேட்க, டே பாதகா, போர் வீரன் என்று பேர் படைத்து எனக்கு என் தவத்தை கலைக்கு வந்தாயே, அப்ப பாமர மக்களை எல்லாம் எவ்வளவு புண்படுத்துவாய் அப்படி என்று மழையானது பொழிகிற போது காட்டு வேலை செய்வாங்க, ஆடு மாடு மேய்ப்பாங்க.
சரிம்மா. விட்டு விட்டால் ஆ. கேட்க. ஆ. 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 ஆமா ஆமா. ஆ. போது ஆமா ஆமாம்மா.
நம்ம பாமர மக்கள் எல்லாம் மழை பொழிகிற போது நீ இடிராஜன் இடியானது இடிப்பாய், என் பேரை உச்சரிப்பார்கள்.
பாமர மக்கள் ஆ. ஆ.
அர்ஜுனா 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 என்று அழைக்கிற போது எப்படி அர்ஜுனா என்று யார் என் பேர் நாமத்தை உச்சரிக்கிறாரோ அவங்களுக்கு உயிர் சேதமாகாமல் அர்ஜுனா என்று அழைத்தால் 5 காலம் தூரப்புற வேண்டும், என்னை பற்குனா என்று அழைத்தால் 10 காலம் தூரப்புற வேண்டும், பாமர மக்கள் உயிர் சேதமாக கூடாது என்று சத்தியத்தை வாங்கி என்னை திருமணம் செய்து 9 வருஷம் ஆச்சுப்பா, 9 மாசம் ஆச்சு.
அர்ஜுனா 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 ஆ. அர்ஜுனா அர்ஜுனா ஆமாம். ஆ. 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 சரி. சரி. ஆ. 9 வருஷம். ஆ.
ஆனா நான் இந்த பாப்பா மாதிரி இருந்தேன்.
ஆ.
இப்ப
இந்த பாப்பா மாதிரி சின்ன பொண்ணா
அந்த மாதிரி இருந்தேன். இப்ப எப்படி இருக்க?
எப்படி இருக்க?
அம்மா கிட்டால கட்டுனா சித்தாடை கட்டுமென்னா சீர்தறிய நாளையிலே, பாவாடை கட்டுமென்னா பதந்தறிய நாளையிலே, 5 வயதில் அறியாத நாளையில மதலை பருவத்தில் என்னை திருமணம் செய்தார் என் கணவர்.
ஆ ஆ சின்ன பிள்ளையா இருக்கும் போது மின்னொலி
கேளம்மா மின்னொலி, நான் ஒரு வாலிப,
வாலிப, தக்க வாலிப பருவம் அடைஞ்சிருக்கார் பெரிய பையன் இருக்கு.
ஆமா தக்க வாலிப பருவம் எனக்கு இருக்கிறது. ஆனா நீ மதலை பருவம், ஒரு குழந்தை மாதிரி நீ.
சின்ன பொண்ணு, ஆமா, ஆ ஒன்று சேர முடியாது.
உன்னை நான் திருமணம் செய்தன் ஒழிய உன்னை என்னால் சேர முடியுமா? ஆனா எனக்கு சேருவதற்குண்டான வயது இருக்கிறது, என் ஆசையை தீர்ப்பதற்குண்டான வயது உனக்கு பருவம் இருக்கிறதா அப்படின்றது எனக்கு உண்டான புத்திமதிகளை எடுத்து சொல்லி கேளமா மின்னொலி, எங்க பங்காளிகிட்ட கட்டளையெல்லாம் துளைத்து விட்டு முறையா அஷ்ணாபுர அரண்மனைக்கு உன்னை அழைத்து செல்கிறேன்.
ஆ உனக்கு இல்லை. ஆ சரி. மின்னொலி துளைத்து விட்டு ஆ சரி.
அது வரலையும் நீ உங்க தாய் வீட்டிலே இருன்னு சொல்லி விட்டுட்டு வந்தாரு.
ஆ ஆ சரி.
9 வருஷம் ஆச்சு, 9 மாசம் ஆச்சு.
ஆமா. ஆ சரி.
அப்பெல்லாம் எனக்கு விவரமே தெரியல. நான் ருதுவாகி 40 நாள் ஆகிவிட்டது அம்மா.
பெரிய பொண்ணா ஆயிட்டீங்க.
நான் ருதுவாயிட்டேன், பெரிய பொண்ணு ஆயிட்டேன்.
ஆ
காயத்துல தாலி இருக்கும் போது வயசு வந்த பொண்ணு புருஷனோடு வாழ வேணும் என்று நினைப்பாளா, இல்ல ஆத்தா வீட்டுல இருக்கணும்னு நினைப்பாளா?
ஆ ஆ ஆமாம்மா, புருஷன் கூட தான் இருக்குன்னு நினைப்பாங்க.
என் பாவி இந்த 40 நாளா வருவார் வருவார் என்று வழிவேலி விழி வைத்துக் கொண்டு காத்திருந்த அந்த பாவி வரல.
வந்தாரா? ஆ
நான் மானத்தில எத்தி வச்சு என் தோழி மாதிரி நான் மானத்தில எத்தி வச்சு என் தோழி மாதிரி மணி விளக்கா தோழி இந்த பொண்ணா நான் இருக்கேன். நான் இருக்கேன். நான் கூடத்தில எத்தி வைக்க பாண்டி மாரியா அவர் வருவார் வருவார் என்றே தோழி மாறியா.
அவர் வருவார் வருவார் என்று தோழி
நான் இருந்தேன்.
நான் ருதுவாடி 40 நாள் ஆகுது.
சரிம்மா.
இன்று வருவார், இன்று வருவார், நாளை வருவார் என்று நான் எதிர்பார்த்து இருந்தேன்.
ஆ
சண்டால பாய் வரவில்லையம்மா.
சரிம்மா, அழுவாத அழுவாதம்மா.
எங்க போன அந்த தேவடியா பையன் இப்படியாப்பட்ட பிள்ளைய விட்டுட்டு?
என் தேவடியா பையா ருதுவான பொண்ணு என் புருஷனை பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது.
இல்ல அவன் சோறு தின்னா பீ தின்னு போனான். இல்ல பச்சை பிள்ளை.
அவர் எந்த சுயநிலையில இருக்கிறாரோ நான் என்ன செய்வேன்?
அப்புறம் ஆயிவரா 9 வருஷம் ஆகி போச்சுன்னு.
9 வருஷமா அந்த சண்டால பாவி இளம வயதா இருக்காளா இல்ல ருதுவா இருக்காளா, ஒரு மணந்த பெண்ணா இருக்காளான்னு ஒரு நாளாவது வந்து பாக்கல.
முதலே வந்து விட்டு நவருங்க.
எங்க போய் போனா அவனுக்கு?
அங்கங்க வருது அடிவயிறு நோவுதுப்பா.
இங்கேயே நவரக்கூடாது, அங்கேயே நவருங்க. கையில உட்காந்துருக்கோம்.
இன்னும் திட்டக்குடியை சேர்ந்த ஜானகி அம்மா எப்பேர் போன்ற பேர் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
ஜானகின்னா யாரு?
ஜானகினா ராமர் மனைவி.
ராமர் ஐயா இருக்காரே, ராமபிரான், அவங்க தேவி, அவங்க பேர் ராமம்.
ஆமா. ஆ ஆமா.
அவங்க எப்பேர் பண்றது தெரியுமா?
ஆ
அம்மா ஜானகி அம்மா, நீங்க பட்டு சேலை பட்டு சேலை கட்டி நல்லா இந்த பாத வழி பாத வழி தான் நடந்தாங்க. உங்க பட்டு சேலை அலங்காரமா, இந்த பாத வழி சிங்காரமா. அம்மா ஜானகி அம்மா, நீங்க கன்னத்தில கன்னத்தில பச்சை குத்தி இந்த கடவீதியா கடவீதியா சென்றாலுமே உங்க கண்ண பச்சை அலங்காரமா இந்த கடவீதி சிங்காரமா. ஒப்புட முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா போயிட்டால் உண்மைக்கு அமிர்தமாகும்.
உண்மை பேசி அமிர்தமாகும்.
பழமோடு பாலம் முகமெடுத்திடுவாராகி கப்பியப்ப சித்தித்த கடுமை சேர்ந்தானே.
இருவராகி ஆறுந்தானே அமைதியாருமா.
இன்னும் ராமோதி ராமன் பேரு பெருவில்லை விளையக்கூடிய திட்டக்குடி நகரத்தில் வாசம் வரார் ஜானகி அம்மா அவர்கள்.
ஆ ஆ ஆ
இந்த முத்துமாரியம்மன் பேராலையும் முருகப்பெருமான் பேராலையும் இந்த பொம்மை வெள்ளையம்மா இல்லையா மருதுவரும் பேராலையும் நமக்காக 101 வாரி வழங்குள்ளார்.
ஆ ஆ மதுரை வீரன் ஆ வாரி வழங்கியுள்ளார்.
ஜானகி அம்மா குடும்பத்திலே 6 படை வீடு கொண்ட 6 முக நேரு படை வேற கதி இல்லையப்பா வேண்டினு உன்னை விடை.
ஆ நேருபடை உன்னை விடை
6 முகமும் 12 கரமும் படைத்த முருகப்பெருமானோர் பங்கிலிருந்து பட்டி பெருகி பால்பானை பங்கி நோயற்ற வாயும் குறையற்ற செல்வமா வாழ் வாழ் வார்த்தைகள் பேச்சு செப்பா.
மதுக்கி ஆ பேச்சையும் ஆ இருக்க ஆ
அப்படி இருக்க பாரு, இந்த மேகலோகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் நான் கேட்டேன், அவர் எனக்கு உண்டான புத்திமதிகளை சொன்னார்கள்.
என்னன்னு என்னன்னு
ஏண்டி அறிவகற்ற மின்னொலியே, திருமணம் செய்யவில்லை என்றால் ஒரு பொண்ணு ருதுவாய் 10 வருஷம் கூட அம்மா வீட்டுல இருக்கலாம், அந்த ஞாபகம் கனவு ஞாபகம் வராது.
இன்னொரு 50 இருக்கலாம், நீ மட்டும் வராது.
ஆனா கல்யாணம் செய்தவள் 9 வருஷம் ஆச்சு உன் கணவனை திருமணம் செய்து, இன்னும் ருதுவாய் 40 நாள் ஆச்சு.
ஆ இது ஆ
உன் கணவர் எங்க இருக்கிறாரோ தேடி கண்டுபிடித்து அவரோடு வாழ்ந்தாதான் ஒரு பெண்ணுக்கு பெண்ணுடைய வாழ்க்கைக்கு பெருமை.
ஒன்று சேர்ந்து வாழ்வது தான் அர்த்தம்.
அம்மா வீட்லயே இருந்தா வாழ வைக்கணும்னு சொல்லுவாங்க.
உண்மை.
மறுபடியும் அறிவு உங்க அப்பா கிட்ட கேட்டு உன் புருஷன் இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு வாழ்ற வழி பாருன்னு எங்க இந்த மாதிரி பெரியவங்க
டிவி தங்கம்
உன் வயசு பொண்ணுங்க இந்த மாதிரி சொல்றாங்க.
எல்லாம் சொன்னாங்க. இந்த செய்தியை கண்டு என் தந்தையான மேகராஜ் இடத்திலே நான் கேட்கிற போது, என் தந்தையான மேகராஜனிடத்திலே, அப்பா, என் கணவர் எவ்விடம் சென்றார், எங்கே இருக்கிறார், அவரை கண்டுபிடித்து அவரோடு நான் வாழ்க்கை நடத்த வேண்டும்ப்பா. உங்க வீட்டிலே நான் எவ்வளவு நாளைக்கு முந்தானி விரிச்சு போட்டு படுக்கிறது?
வயசுக்கு வந்த
உங்க வீடும் விருத்திக்கு வரணும்னு சொல்லி என் தந்தையான மேகராஜனிடத்திலே கேட்கிற போது என் தந்தை என்ன சொன்னார்?
என்ன தெரிவித்தார்?
அம்மா, துரியோதனை அவர் பத்தி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
தெரியாது.
எங்க இருக்கிறாரோ தெரியாது. துரியோதன கட்டளை துளைப்பதற்காக வேண்டி உபல்யபுரத்திலே ஐவராஜாக்களும் அவர் தேவையான பாஞ்சாலியும் தங்கியிருப்பதால் ஆமா, நீ நேரா உபல்யபுரம் சென்று அங்க உங்க அக்கா பார்த்து பெரிய மாமாவை கண்டு நடந்தது சொன்னால் அந்த உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது வழி சொல்லுவாங்க அப்படின்னு என் தந்தை சொன்னார்.
தகவல். சென்று. ஓ. சொன்னால் விளக்கம் என்னன்னு சொல்லுவாங்க. சரிம்மா. சரி.
தந்தை வார்த்தை சிரமேற்கொண்டு இப்போ உபல்யபுரம் செல்ல வேண்டும்.
செல்லலாம்.
போகலாமா?
போலாம்.
வாங்க.
மா.
அமைச்சரே.
ஆமா ஆமா.
இதானே ஐவராஜாக்கள் தங்கியிருக்கக்கூடிய அரண்மனை.
அரண்மனை உபலாயபுரம்.
அப்படி இருந்தா பெரியவர் இருப்பாரு.
தர்மபுத்திர மகாராஜா.
ஐவராஜாக்களுக்கும் முற்றோராகி.
ஆமா.
எங்க மாமா பேர் சொல்லக்கூடாது.
தர்மபுத்திர மகாராஜா.
அதுக்கு உண்டான அருகதை எனக்கு கிடையாது. வயசு இல்லை.
தகுதி இல்லை. சரிம்மா.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல.
ஆமா.
மகாராஜா, மகாராஜா, உங்களை தேடி ஒரு பாருங்க, நீங்களே பாருங்க. இது என்ன தேவர் சபையா இல்ல தேவடியா சபையா?